இன்னைக்கு இந்தியிலே சண்டாளா இட்ட சாதம் இட்ட சாதம் தின்னோ பிள்ளை இல்லையா இட்ட சாதம் எங்கனவா கூறி விட்டோ குப்பையே குப்பையே தெரியும் மன்னா பிள்ளை இல்லையா குப்பையத்தா எங்கனவா.
எங்க அம்மா என்னமோ உனக்கு அவன் முக்கியமா நான்
நான் முக்கியம் வேண்டாம். இத்தனை நாளா 30 வருஷமும் உன்னை வளர்த்தி ஊரு குடியும் பண்ணி இத்தனை பண்ணிக்கிறேன்.
ஆமா
நேத்துக்கு வந்தவா கண்ணு கொலகலன்னு தெரியுறாளா அப்படின்னு கேட்பாங்களா?
உனக்கு பெருசா போச்சு. அது கண்டிப்பா.
அப்ப கேட்கும் போது ஆனால் ஆனாலைக்கு குன்னுடைய கவுண்டர் தான் குன்னுடைய கவுண்டர் சொன்னார்.
ஏய்
ஆனால் அடி பெண்ணு, இந்த பொம்பளையில வச்சு வேலை செய்யற வேலை நம்மளுக்கு வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாளைக்கு வேண்டாம்னு சொல்லி ஏதாவது தகுமான சொல்லுன்னு சொன்னான்.
ஏய்
அப்ப தாமரவத்தினி கேட்காதபடிக்கு ஏதோ நம்மளுக்கு ஏதோ நம்மளை அண்டி வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒன்று சொல்லணும் அல்லவா, அதனால கண்டிப்பா கொடுத்து அவங்களுக்கு பிழைக்க வைக்கலாம் என்று சொல்லி தாமரவத்தினி சொல்லும் போது சரி என்று சொல்லி அந்த கருத்ததே தண்ணி வெளுத்ததே பால் என்று சொல்லி குன்னுடைய ராசமன்னு தானே சரி என்று தானே ஒப்புக்கொண்டார்.
ஏய் ஆமா ஆமா ஏய் ஏய் ஆமா ஏய்
அப்படி ஒப்புக்கொண்ட விருப்பாரு. ஆனாலும் ஒரு நாள் போய் ரெண்டாம் நாள் மத்தியானம் ரெண்டாம் நாள் தானே அவங்கள தான் அந்த ராட்டை வச்சு நூத்துட்டு இருந்தார்கள்.
ஏய்
அந்த ராட்டை நூத்து கொண்டு இருக்கும் போது ஆனால் தாமர பர்வதாபத்தில் நான் அப்படியே உட்காந்துட்டு என்ன இருந்தா இவனு வெடி வரைக்கும் பாட்டு படிப்பாங்க.
ஏய் ஏய்
சித்த நாம அங்கங்கேயும் நகர்ந்தாத்தான் ஆகு, திக்கி வச்சிடறதுலயே வச்சிருந்தோம்னா அந்த கிறக அரிக்கி அப்படின்னு நகர்றாங்களவா.
ஆமா
அந்த மாதிரி தாமரை வருவது அவத்தை யோசனை பண்ணான்.
ஆமா
இவங்க எல்லாரும் வெளிஞ்சபடி வரைக்கும் பாடுபடுறாங்க.
ஆமா
நாம் இதை பார்த்துட்டே இருந்தா நம்மளுக்கு தூக்கம் வராது.
ஆமா
ஆனால் உம்பார பார்க்கலாம், உள்வார பார்க்க முடியாது என்று சொல்லி ஆனால் தாமரபத்திரிக்கு ஒரு யோசனை வந்தது.
ஏய்
நாம தானே போய் ஏதோ பற்றாவிடத்துல கேட்டுட்டு நாமளும் ஒரு ஆட்டை வச்சு நூக்கலாம் என்று சொல்லி ஒரு ஆசைப்பட்டு ஆனால் குன்னுடையா கவனத்தை தான் வந்து கேட்டான்.
ஏய் ஏய்
குன்னுடையா கவனத்தை தான் கேட்கும் போது ஆனால் குன்னுடையார் கவனத்தை சொன்னான், அடியே ஏதோ இத்தனை நாளா ஏதோ கம்முன்னு வாழ்ந்துட்டோம், இனி காலம் போன கடைசியில் நம்மளுக்கு என்ன இருக்குது, ஏதோ பசிச்சா சாப்பிடறோம், வேத்தா குளிக்கும், இப்படியே இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்ம காலத்தை ஓட்டிட்டு போயிட்டா நல்லா இருக்கு.
ஏய் ஓ ஆமா ஆமா ஆமா
நீ ராட்டை ஓட்டுற நூல் நோக்குறன்னு போனீங்கன்னா ஏதாவது வில்லங்கம் வரும் என்று சொல்லி முதலே சொன்னாப்ல.
அப்படி ஏய்
இல்லைங்க பற்றாரு, அதை நான் பாத்துக்கிறேன் அப்படி என்று சொல்லி அந்த தாமர வருவதாபத்தினை தானே வாழாடி வழக்காடி இந்த ராட்டை தானே வாங்கிட்டு போய் அப்படியே தானே நூக்கலாம் என்று சொல்லி நூத்து கொண்டிருந்தான்.
ஏய் ஏய் அப்படி
ஆனால் ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் போச்சு.
ஆமா ஏய் ஆமா ஏய்
அப்ப தாமரவத்தினி இவளுக்கு வேலை வெட்டி கொஞ்சம் கம்மியா இருக்கு, அதனால எல்லாரும் ஒரு களைஞ்சி நோத்தாங்கன்னா அப்ப எல்லாரும் மூணு களைஞ்சி நோக்கும் போது அப்ப ஒரு நாள் அப்படியே ரெண்டு நாள் மூணு நாள் போச்சு.
இவன் 3 கலஞ்சி இவன் 6 கலஞ்சி.
அப்ப அப்படி ஊருக்குள்ள இருக்கிற மக்களுக்கெல்லாம் ஒரு சின்ன வந்தது, அடியே அல்லிக்கா ஆசைப்பாரு, வேறூடா இருக்குது, வேறூடா இருக்குது.
யோ ஓ நம்மளுக்கு தான் பட்ட நம்மளுக்கு தான்.
இப்பவே இவ்வளவு ஆசை.
ஆமா, இன்னும் புள்ள குட்டி ஒன்றும் பண்ண முடியாது
நம்மளை மாதிரி அஞ்சாறு பெத்திருந்தா இவன் என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லி வாளுக்கு ஒரு வார்த்தையாகத்தானே பேசி அந்த வார்த்தை தானே முத்தி.
ஏய்
ஆனாலும் பார்த்தையா, ஆனால் காக்காத கண்ணி என்ன கலியுகமே ஏசுது என்று சொல்லி, ஆனால் தான் தாமர பர்வதாபத்திரி தான்.
கலியுகமே ஏய் ஏய்
ஆனால் அந்த நூத்துட்டு இருந்த ராட்டை தூக்கி அப்பால வச்சுட்டு குன்னுடையாக்கவுண்ட இடத்துல தானே அந்த தாமர பர்வதாபத்திரி தானே குன்னுடையாக்கவுண்ட இடத்துல தானே வந்து வாடி முகஞ்சோந்து வலது கண்ணு மஞ்சள் நஞ்சி எங்கி முகஞ்சோந்து இடது கண்ணு இட்டதொரு முக்காடு போட்டதொரு முக்காடு தெரியாதபடிக்கு வாடி வாடி வதங்கி, ஆனால் குருடையா கவுண்டத்தான தேடி வந்து, ஆனால் குருடையா கவுண்டிடத்துலதான் அந்த தாமர பர்வதாபத்தினி எனக்கு என்ன விதம் செய்தாரே அம்மா இன்னைக்கு என்ன செய்வே, என்ன செய்வங்களே செய்வே
ஏய் ஏங்கி முகந்து வந்து இடது கண்ணு கிடந்து எழுத வடிவம் தெரியும், புறவடிவம் தெரியும். அம்மா ஏதோ செய்வேன்
அம்மா ஏதே செய்வோ ஐயோ இந்த வீதியா கங்கிந்த வீதி என்றாருக்கு நேர்ந்தாருங்கோ மன்னான் என்றாருங்கோ ஐயோ எங்காரவா மன்னவரே ஐயோ மன்னவரே ஐயோ மாறீனல்லோ கவாராடி மாறாடி என்ன ஐயோ வரடி என்ன ஐயோ வையாகமே எங்க வையாகமே சீருங்கோ பாராயங்காரவா கொண்டவரே எங்காரவா வரடி வரடி என்று வையகம் ஏசுது, வாக்காத கண்ணி என்று கலியுகமே ஏசுது, பூக்காத கண்ணி என்று பூலோகமே ஏசுது.
ஏய்
ஆனால் பற்றாவே நம்மளுக்கு தானே வார்த்தையா இன்னைக்கு இந்தியிலே சண்டாள இட்ட சாதம், இட்ட சாதம் தின்னோ பிள்ளை இல்லையா?
நீ
இட்ட சாதம் எங்கனவா
இல்லை.
கூறி விட்டோ குப்பையே குப்பையே தெரியும் மன்னா பிள்ளை இல்லையா? குப்பையத்தா எங்கனவா? ஆனால் தண்ணிக்குன்னு போகும்போது நானும் வாரம் என்று சொல்லி தடமறிக்கு பிள்ளை இல்லை.
பிள்ளை இல்ல. ஏய் பிள்ளை இல்ல. ஆமா.
ஆனால் பற்றாவே நம்ம காலம் இப்படியே போயிருமா, இன்னும் கொஞ்சம் மாறுமா என்று சொல்லி ஆனாலும் பார்த்தையா அந்த குழந்தைய செல்லாண்டி அம்மனுக்குத்தான் மண்ணால் இருந்த கோபுரத்தை பொன்னால கட்டி வச்சான்.
ஏய் ஏய் ஆமா.
ஆனால் அப்படி இருக்கும் போது ஏதோ ஒண்ணும் இல்லை. ஆனாலும் பார்த்தையா, ஆனால் தூரந்து வருவார்க்கு தொலைக்கார ஓட்டுவேன்.
ஏய் குளக்கிணறு போட்டு வச்சு.
தாகத்துக்கு கல்கிணறு தானே கட்டி வச்சோம்.
அப்படி இருக்கும் போது ஆனால் செம கொண்டு வருவார்க்கு சமதாங்கி ஓட்டு வச்சான். அப்படி அன்னமரம் பால்மரம் தண்ணி மரம் என்று சொல்லி ஏதோ ஒரு எத்தனையும் தானே செஞ்சுட்டான். தர்மங்களை எல்லாம் தானே அள்ளி கொடுத்தான். ஏதொன்று கிடையாது. அப்படி இருக்கும் போது ஆனால் தங்கா அந்த தாமரம் வருவதா ஆபத்தில்தான் மனம் விரும்பி ஆனால் புலம்பிக் கொண்டு இருக்கும் போது அந்த ஆதிகளில் வளர்கிறாசம் எழுமால் வளர்ந்த எம்பெருமா மாயவன் தேக்கில மேல் பள்ளிகள் ஆளின மேல் பள்ளிகள்
தெய்வகிரி ராம.
ஆதிகிருஷ்ணா.
எம்பெருமா மாயவனாகப்பட்டோம் தானே போய்.